அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ஜிம்மாவுடைய அனைத்து நன்மைகளையும் பூர்ணமாக பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்றும் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது திருமறை தோற்றுவாய் அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை பாகம் எட்டு. இதில் ஈஸா அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாவின் அடிமைதான் என்பதை பற்றிய விளக்கக்கூடிய ஒரு காணொளி. இதில் அல்லாவுக்கும் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அவனுடைய அடியார்களுக்கும் மத்தியில் உள்ள உறவு என்ன என்பதை பற்றி தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் இந்த காணொலியில் ஈஸா அலைஹி வஸல்லம் சம்பந்தமாக அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் எஜமான், அவனால் படைக்கப்பட்ட அனைவருமே அடியார்கள் தான், அதாவது அடிமைகள் தான். அடிமை நிலையை விட்டும் யாரும் உயர்ந்தவர்கள் அல்ல, உயர்ந்துவிட முடியாது என்பதை பற்றி தெளிவாக நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். ஈஸா அலைஹி வஸல்லம் என்ற இறை தூதரின் பிறப்பு அதிசயமான ஒன்று. இது உலகின் இரண்டு பெரும் சமுதாயத்தினர் ஏற்றுக்கொண்ட உண்மை. கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் ஏற்றுக்கொண்ட உண்மை எது? ஈஸா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு அதிசயமானது. தந்தையின்றி இறைவனின் தனிப்பெரும் ஆற்றலால் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். இதை திருக்குர்ஆன் பல இடங்களில் நமக்கு தெல்ல தெளிவாக குறிப்பிட்டு காட்டுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டக்கூடிய செய்திகளை முதல்ல பார்த்துட்டு விளக்கத்தை பார்ப்போம். அதாவது, மரியமே, அல்லாஹ் உம்மை தேர்வு செய்து தூய்மையாக்கி அகிலத்தின் பெண்களை விட உம்மை சிறப்பித்தான் என்று வானவர்கள் மரியமிடம் கூறியதை நினைவூட்டுவீராக.
மரியமே, உமது இறைவனுக்கு பணிவாயாக, சஜிதா செய்வாயாக, ருக்கு செய்வோருடன் ருக்குவும் செய்வீராக என்றும் வானவர்கள் யார்கிட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட கூறுகிறார்கள். இது மறைவான செய்திகளில் ஒன்றாகும். முகமதே, இதை நாம் உமக்கு அறிவிக்கிறோம். மரியமை யார் பொறுப்பேற்றுக் கொள்வது என்று முடிவு செய்ய தமது எழுதுகோள்களை அவர்கள் போட்ட பொழுது அவர்களுடன் நீர் இருக்கவில்லை. அவங்களோட நீ இருக்கல. அவர்கள் இது குறித்து சர்ச்சை செய்த போதும் அவர்களுடன் நீர் இருக்கல. இதையெல்லாம் நான் தான் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வரலாற்றை தெளிவாக எடுத்து சொல்கிறான். மரியமே, அல்லாஹ் தன் வார்த்தை பற்றி உமக்கு நற்செய்தி கூறுவான். மரியமின் மகனான ஈஸா எனும் மசீஹ் என்பது அவரது பெயர். இவ்வுலகிலும் மறுமையிலும் தகுதி மிக்கவராகவும் இவ்வுலகிலும் மறுமையிலும் தகுதி மிக்கவராகவும் இறைவனுக்கு நெருக்கமானவராகவும் இருப்பார் என்று வானவர்கள் கூறியதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதை எடுத்து கூறுகிறார். அவர் தொட்டில் பருவத்திலும் இளமையிலும் மக்களிடம் பேசுவார், நல்லவராகவும் இருப்பார். மேலும் இறைவா, எந்த ஆணும் என்னை தொடாத நிலையில் எனக்கு எவ்வாறு குழந்தை உருவாகும் என்று கேட்டார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்குறாங்க, எப்படி நான் வந்து எந்த நான் கெட்ட பொண்ணு போல இல்லையே, நடத்த கெட்டவள் இல்லையே, எந்த ஆம்பளையும் என்னை தொடலையே, அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி குழந்தை உருவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் நாடியதை அல்லாஹ் இவ்வாறே படைக்கிறான். அல்லாஹ் இப்படி தான் படைப்பான். அவன் நாடியதை நாடிய விதத்தில் அல்லாஹ் படைப்பான். ஏதேனும் ஒரு காரியம் பற்றி அவன் முடிவு செய்து விட்டால் ஆகு குன் என்பான், உடனே அது ஆகிவிடும், பயக்கூன் என்று இறைவன் கூறினான். மேலும் அவருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இஞ்சிலையும் கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி எட்டு ஆகிய வசனங்களில் இது தொடர் அப்படியே வருது. நேரம் இருக்கும்போது அமைதியாக எடுத்து படித்து பாருங்கள். மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி எட்டாவது வசனம் வரை.
மேலும் இந்த வேதத்தில் மரியமை பற்றியும் நினைவூட்டுவீராக. என்ன நினைவூட்டுவீராக? தமது குடும்பத்தினரை விட்டு கிழக்கு திசையில் உள்ள இடத்தில் அவர் தனித்து இருந்தார். அவர்களை விட்டும் ஒரு திரையை அவர் போட்டுக்கொண்டார். அவரிடம் நமது ரூஹை அனுப்பினோம். ரூஹ்னா யாரு? வானவர் ஜிப்ரீல் அனுப்பினோம். அவர் முழுமையான மனிதராக அவருக்கு தோற்றமளித்தார். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதராக தோற்றமளித்தார். மேலும் இரையச்சமுடையவராக இருந்தால் உம்மை விட்டும் அளவற்ற அருளாளனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்தவுடன் கூறுகிறார்கள். பயந்து போய் ஏதாவது செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அஞ்சு என்ன அந்த மனிதருக்கு ஒரு அறிவுரை சொல்கிறாரு சொல்கிறாங்க, அல்லாவுக்கு பயந்து கொள், மேலும் நான் உமக்கு பரிசுத்தமான புதல்வனை அன்பளிப்பு தருவதாக வந்த உமது இறைவனின் தூதன் வானவர் என்று அவர் கூறுகிறார். இப்படி பயந்து போய் அவங்க இந்த சொல்ல சொன்ன உடனே, பயப்படாதீங்க, நான் மனுஷன் இல்லை, நான் அல்லாவிடமிருந்து அல்லாவின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு வானவ தூதன். உங்களுக்கு ஒரு குழந்தையை, ஆண் குழந்தையை பரிசளிப்பது தருவதாக உமது இறைவனின் தூது செய்தியை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன், அவ்வளவுதான் என்று சொல்கிறாங்க. உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கே அவங்க வானவரை பார்த்து கேட்குறாங்க, எந்த ஒரு ஆணும் என்னை தீண்டாமலும் நான் நடத்தை கெட்டவளாக இல்லாமலும் இருக்க, நான் நல்லவளாக இருக்கேன், எந்த விதத்துல நான் நடத்தை கெட்டு போகல, எந்த ஒரு ஆம்பளை என்னை தொட்டதும் இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி புதல்வன் உருவாகும், எனக்கு ஒரு குழந்தை எப்படி உருவாக முடியும் என்று அவங்க கேட்குறாங்க. அதுக்கு வானவர் சொல்றாரு, அப்படித்தாம்மா இறைவன் இதை இப்படி கூறினான், இது எனக்கு எளிதானது, அவரை மக்களுக்கு சான்றாகவும் நாம் அருளாகவும் ஆக்குவோம். இப்படி அல்லாஹ் கூறினானா. எப்படி? அது எனக்கு மிகவும் எளிதானதாக, நான் வழங்க போற உன்னுடைய குழந்தை எப்படி இருக்கும்? மக்களுக்கு சான்றாகவும் நாம் அருளாகவும் ஆக்குவோம். இது நிறைவேற்றப்பட வேண்டிய கட்டளை என்றும் உமது இறைவன் கூறினான் என்று வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொல்றாங்க. அதன் பிறகு பின்னர் கருவுற்று அந்த கருவுடன் தூரமான இடத்தில் ஒதுங்கினார். ஊரை விட்டு யாருக்கும் தெரியாம ஒரு ஓரமான இடத்துல ஒதுங்கிட்டாங்க. உடனே பிரசவ வலி அவரை ஒரு பேரீச்சை மரத்தின் அடிபாகத்திற்கு கொண்டு சென்றது. அந்த வழியில துடிச்சு போய் ஓடுறாங்க, ஒரு பேரிச்சை மரத்துக்கு கீழே போய் சாஞ்சிட்டாங்க.
நான் இதற்கு முன்பே இறந்து அடியோடு மறக்கடிக்கப்பட்டவளாக இருந்திருக்க கூடாதா என்று அவர் கூறினார். வேதனையில் வலி தாங்க முடியாமல் இப்படி ஒரு வார்த்தையை, இந்த வேதனையை நான் அனுபவிக்கிறதுக்கு முன்னாலேயே செத்து போயிருக்க கூடாதா அப்படின்னு புலம்புறாங்க. உடனே நீர் கவலைப்படாதீர், ஜிப்ரீல் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களது இறைவன் உமக்கு கீழே நீர் ஊற்றை ஏற்படுத்தியுள்ளான் என்று அவரது கீழ்புறத்திலிருந்து வானவர் அழைத்து கூறுகிறார். அவங்க சாய்ஞ்சு கிடக்குறாங்க, அவங்களுடைய கீழ்புறத்திலிருந்து வானவர் அவங்கள கூப்பிட்டு, கவலைப்படாதீங்க, உங்களுடைய இறைவன் உங்களுக்கு கீழே உங்களுக்காக ஒரு நீரூற்றை ஏற்படுத்தியுள்ளான் என்று கூறுகிறார். உடனே பேரிச்ச மரத்தின் அடிபாகத்தை உலுக்குவீராக, அது உன் மீது பசுமையான பழங்களை சொரியும் என்றார். நீர் உண்டு பருகி மன நிறைவுடையவராக, நல்லா சாப்பிட்டுட்டு என்ன நல்லா தண்ணியும் குடிச்சிட்டு மன நிறைவடைவீராக, சந்தோஷப்படுவீராக. மனிதர்களில் யாரையாவது எவரையேனும் நீங்கள் கண்டால் நான் அளவற்ற அருளாளனுக்கு, அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு நோன்பு நோற்பதாக நேர்ச்சை செய்து விட்டேன். எந்த மனிதனிடம் நான் பேச மாட்டேன் என்று கூறுவீராக. நான் நோன்பு வச்சிருக்கேன், அதனால் எந்த மனிதரோடும் நான் பேச மாட்டேன் என்று சொல்லிவிடு. பிள்ளையை பெற்று அந்த பிள்ளையை தமது சமுதாயத்திடம் கொண்டு வந்தார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை பிறந்த உடனே இதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்குது. நீங்கள் கற்பனை பண்ணிக்கக்கூடாது. நம்ம ஒரு மனிதர், சாதாரண மனிதர் ஒரு பத்து மாதம் சும இடைகளை உட்பட்ட நாட்களுக்கு சுமந்து அதில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து பிறகு குழந்தை பிறப்பாங்களா? அப்படி கிடையாது. இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாக இருப்பதனால், அற்புதமாக இருப்பதனால் இதெல்லாம் உடனே உடனே நடக்குது. சரியா? அதை நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஆக பிள்ளையை பெற்று அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளையை பெற்று அந்த பிள்ளையை தமது சமுதாயத்திடம் கொண்டு வந்தார்கள். கையில் ஏந்தி கொண்டு ஊருக்குள்ளே வர்றாங்க. அப்போது மக்கள், மரியமே, பயங்கரமான காரியத்தை செய்து விட்டாயே என்று அவர்கள் கேட்குறாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம், என்ன இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிட்டியே, எப்படி குழந்தை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மேலும் சொல்கிறாங்க, ஹாரூனின் சகோதரியே, ஆரூன் என்ற அன்னைக்கு இருந்த ஒரு நல்லடியாருடைய என்ன மக்கள்கிட்ட நல்ல பிரபலியமான ஒருவருடைய சகோதரி சகோதரிய உனது தந்தை கெட்டவராக இருந்ததில்லையே, உனது தாயும் இப்படிப்பட்ட நடத்தை கெட்டவராக இருந்ததில்லையே, நீ மட்டும் எப்படி இந்த வேலையை செஞ்ச அப்படின்னு பல மாதிரி மக்கள் கேள்வி கணைகளை தொகுக்கிறார்கள் தொடுக்கிறார்கள். உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை சுட்டி காட்டி, நீங்கள் இந்த குழந்தைகிட்ட கேளுங்க, என்ன நான் தான் நோன்பு வச்சிருக்கேன் அல்லாவுக்காகன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால் என்னால் பேச இயலாது அப்படின்னு சொல்லி சைகை செய்கிறாங்க. இந்த குழந்தைகிட்ட கேளுங்க அப்படின்னு தான் குழந்தையை காட்டி கேட்க சொல்கிறாங்க. உடனே அவர்கள் அந்த குழந்தை உடனே அவங்க என்ன கேட்குறாங்க, தொட்டிலில் உள்ள குழந்தை. அப்போ தொட்டில் உள்ள குழந்தைன்னு உங்களுக்கு தெரியுது. குழந்தை பிறந்த உடனே ஒரு குறிப்பிட்ட சின்ன வயசு குழந்தை இப்படி கையில் தானே தூக்கிட்டு வராங்க. இது தொட்டில் குழந்தை, கை குழந்தை, இதுகிட்ட எப்படி நாங்கள் பேச முடியும், அது எப்படி எங்களுக்கு பதில் தரும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். உடனே அவர் அந்த குழந்தை ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பேசுகிறது எப்படி? அக்குழந்தை, நான் அல்லாவின் அடியான், எனக்கு அவன் வேதத்தை அளித்தான், என்னை நபியாகவும் ஆக்கினான் என்று கூறினார்கள். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கும்போது இந்த பதிலை மக்களுக்கு சொல்றாங்க. மேலும் நான் இங்கே இருந்த போதும் பாக்கியம் பொருந்தியவனாகவும் ஆக்கினான். நான் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் என்னை பாக்கியம் பொருந்தவனாக ஆக்கியிருக்கிறான். நான் உயிருடன் இருந்து என் தாயாருக்கு நன்மை செய்பவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் தொழுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் எனக்கு என்னுடைய இறைவன் கட்டளையிட்டுள்ளான். என்னை துர்பாக்கியசாலியாகவும் அடக்குமுறை செய்பவனாகவும் அவன் ஆக்கவில்லை. நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் நான் உயிருடன் எழுப்பப்படும் நாளிலும் என் மீது சலாம் இருக்கிறது என்றும் அந்த குழந்தை ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். மேலும் இவரே மரியமின் மகன் ஈசா, அவர்களுக்கு சந்தேகம் கொண்டிருந்த உண்மை செய்தி இதுதான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்போ நான் படிச்சு காட்டின அனைத்துமே பத்தொம்போதாவது அத்தியாயம் சூரத்துல் மரியம்னு ஒரு சூறா இருக்கு இல்லையா, பத்தொம்போதாவது அத்தியாயத்தில் பதினாறாவது வசனத்திலேருந்து முப்பத்தி நாலாவது வசனம் வரலையா, எத்தனை அத்தியாயம் பத்தொம்போது பதினாறாவது அத்தி வசனத்திலிருந்து முப்பத்தி நாலாவது வசனம் வரை தெளிவாக படித்து பாருங்க. இந்த சம்பவத்தை தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுட்டி காட்டுகிறான். இவ்வளவு அதிசயமான முறையில் பிறந்து விட்டதனால் இறைவனின் அடிமை என்ற நிலையை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்து இறைவனுக்கு சாதாரணமான மகா மகானாக ஆகிவிட முடியுமா? இறைவனுக்கு சகோதரனாகவோ அல்லது மகானாகவோ சகோதரனாகவோ அல்லது மகனாகவோ ஆகிவிட முடியுமா? இவ்வளவு அதிசயமான முறையில் பிறந்து விட்டதனால் இறைவனின் அடிமை என்ற நிலையை தாண்டி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு சகோதரனாக அல்லது மகனாக ஆகிவிட முடியுமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அவர்களையே அல்லாஹ் பின்வருமாறு கூற செய்து விடுகிறான். எப்படி? அதுவும் அவர் பிறந்த உடனேயே இவ்வாறு கூற செய்கிறான். குழந்தையாக, கை குழந்தையாக இருக்கும் போதே ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்ல சொல்கிறான். என்ன சொல்கிறார்கள்? நிச்சயமாக நான் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்கிறேன் என்று ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள் என்பதை பத்தொன்பதாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மசீஹ் என்ற ஈஸா அவர்களும் நெருக்கமான வானவர்களும் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பதிலிருந்து விலகி கொள்ள மாட்டார்கள். அவனுக்கு அடிமையாக இருப்பதிலிருந்து விலகி பெருமை அடிப்போர் அனைவரையும் அவன் தன்னிடம் ஒன்று திரட்டுவான் என்று நாலாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த சந்தர்ப்பத்திலும் எவருக்காகவும் அல்லாஹ் எஜமான் என்ற நிலையிலிருந்து தன்னை இறக்கிக் கொள்ளவே மாட்டான். எஜமான் தன்மையில் எவருக்கும் பங்களிக்கவும் மாட்டான் என்பதை மேற்கண்ட இந்த வசனங்களை நம்ம தெல்ல தெளிவாக விளங்கி கொள்கிறான், விளங்கி கொள்ளலாம். அதை தெளிவாக நமக்கு அறிவித்துக் கொடுக்கின்றன. இவ்வளவு தெளிவாக விளக்கிய பிறகும் உண்மையை உணராது அவர்களை அடிமை என்ற நிலையிலிருந்து உயர்த்தி வேறு விதமான உறவுகளை கற்பனை செய்து கொள்பவர்களுக்கும் புரியக்கூடிய வகையில் அகில உலகுக்கும் எஜமான் என்பதை அல்லாஹ் இந்த வசனங்களின் மூலமாக தெளிவாக எடுத்துரைப்பதை கவனியுங்கள், சிந்தியுங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, படித்தவர்களே, பண்பாளர்களே, பண்பாளர்களே, பிரமதம் சகோதரர்களே, படைத்த இறைவனாகிய அல்லாஹ் இறைவன் கூறுவதை தெளிவாக கவனித்து சிந்தியுங்கள். மரியமுடைய மகன் மசீகுதான் அல்லாஹ் என்று கூறியோர் ஏக இறைவனை மறுத்துவிட்டனர், அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டனர், சிர்க்கு செய்துவிட்டனர். மரியமன் மகன் மசீகையும் அவரது தாயையும் பூமியில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் அழித்து ஒழிக்க நாடினால் அழித்து ஒழிக்க நாடினால் அவனிடம் இருந்து அதை தடுக்க சிறிது அளவேனும் சக்தி பெற்றவர் யாராவது உண்டா என்று கேட்பீராக என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வானங்கள், பூமி மற்றும் அவற்றுக்கு இடைப்பட்டவைகளின் ஆட்சி அல்லாவுக்கே உரியது. அவன் நாடியதை படைப்பான். அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உடையவன் என்று ஐந்தாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தெளிவாக இறைவனின் இலக்கணங்களை அல்லாஹ்வுடைய ஆற்றலை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு உரிய இடத்தில் நாம் அதுக்குரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை கோட்பாட்டில் அந்த தவறும் செய்து எந்த ஒரு தவறுமே அவங்க செஞ்சதில்லை. இறை கோட்பாட்டில் அவர்கள் எந்த ஒரு தவறும் செஞ்சதில்லை. இறைவனுக்கு அடிமையாக இருப்பதையும் அவர்கள் மறுக்கவில்லை. அவர்களின் சமுதாயத்தினர் என்று தங்களை பிரகடனப்படுத்திக் கொள்வோர் கற்பித்து கொண்டது கொண்ட யாரே அந்த சமுதாயத்தில் அவங்களுக்கு பின்னால் வந்த மக்கள், நாங்கள் அவருடைய சமுதாயம் என்று பிரகடனப்படுத்தி கொண்டவர்கள் கற்பித்து கொண்ட தந்தை மகன் என்ற உறவுக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, எல் முனை அளவும் சம்பந்தம் இல்லை. இது முழுக்க முழுக்க ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்களுடைய சதி வேலை. அப்படி இருந்தும் இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை அல்லாஹ் பிரயோகித்து இருக்கிறான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு காரணம் என்ன? அவன் ரப்புல் ஆலமீன், அகில உலகின் எஜமான் என்ற தனித்தன்மையையே எவருக்கும் பங்கிட்டு வழங்க தயாராக இல்லை என்பதை அல்லாஹ் இந்த செய்திகளின் மீதுமாக என்ன நமக்கு உணர்த்துகிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். எந்த ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனின் குமாரர் என்று கருதி கொண்டு அவர்களை வணங்கி வழிபடுகிறார்களோ அந்த ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களின் தாயையும் உலகில் உள்ள அனைவரையும் நான் அழித்தொழிக்க முடிவு செய்தால் என்னை எவர் தடுக்க முடியும் என்று கேட்டு ரப்புல் ஆலமீன் என்ற தன் உரிமையை மீண்டும் நிலைநாட்டுகிறான், வலியுறுத்துகின்றான். எவரேனும் இறை தன்மையை பிறருக்கு பங்கிட்டு வழங்க முயன்றால், முயற்சி செய்தால் இறைவனின் அடிமைகளை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க எண்ணினால் அவர்களை அவர்களால் பூஜிக்கப்பட்டவர்களே கை கழுவி விடும் நிலைமை மறுமை நாளில் ஏற்படும் என்று வல்ல நாயன் அல்லாஹ் தனது திருமறை குரான்ல எடுத்து சொல்கிறான். மரியமின் மகன் ஈசாவே, அல்லாவை அன்றி என்னையும் என் தாயாரையும் கடவுள்களாக்கி கொள்ளுங்கள் என்று நீர்தான் மக்களுக்கு கூறினீரா என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமையில் கேட்கிறான். அப்படி கேட்கப்படும் பொழுது அவர்கள் பதில் சொல்கிறார்கள், இறைவா, நீ தூயவன், தூய்மையானவன், எனக்கு தகுதி இல்லாத வார்த்தையை நான் எப்படி கூறியிருப்பேன்? எனக்கு உரிமை இல்லாத வார்த்தையை நான் எப்படி சொல்லியிருப்பேன்?
நான் அவ்வாறு கூறியிருந்தால் அதை நீ அறிவாய். எனக்குள் என் உள்ளத்தில் உள்ளதை நீ அறிவாய். உனக்குள் உன் உள்ளத்தில் உள்ளதை நான் அறிய மாட்டேன். நீயே மறைவானவற்றை அறிபவன் என்று அவர் பதிலளிப்பார். மறுமையில ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அல்லாஹ் கேட்கிறான், நீ தான் அப்படி மக்கள்கிட்ட சொன்னியா? என்னையும் என் தாயாரையும் கடவுளாக ஆக்கிக் கொள்ளும்படி நீ தான் சொன்னியா? இல்லை அல்லாஹ், நான் சொல்லலை. நான் சொல்லியிருந்தா உனக்கு தெரியுமே, அது எனக்கு தகுதி இல்லாத வார்த்தையா, நான் எப்படி சொல்லுவேன்? அப்படி சொல்லியிருந்தா உனக்கு தெரியுமே. இதை நீ எதுக்காக கேட்குறேன்னு எனக்கு தெரியல. என் உள்ளத்தில் உள்ளதை நீ அறிவாய், உன் உள்ளத்தில் உள்ளதை எனக்கு தெரியாது இறைவா. நான் அவர்களுடன் இருக்கும்போது என்ன சொன்ன நானு? நீ எனக்கு என்னதை எதை கட்டளையிட்டாயோ, நீ எனக்கு கட்டளையிட்டபடி எனது இறைவனும் உங்கள் இறைவனும் ஆகிய அல்லாஹுவை வணங்குங்கள் என்பதை தவிர வேறு எதையும் நான் அவர்களிடம் சொல்லவில்லை, கூறவில்லை. நான் அவர்களுடன் இருக்கும்போது அவர்களை கண்காணி கண்காணிப்பவனாக இருந்தேன். எப்போது நீ என்னை கைப்பற்றியதும் நீயே அவர்களை கண்காணிப்பவனாக இருக்கிறாய். நீ அனைத்து பொருட்களையும் கண்காணிப்பவன் என்று ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறியதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். இதையும் தெளிவாக மனம் திறந்து படித்து பாருங்கள். உண்மை என்ன என்பதை அல்லாஹ் உங்கள் உள்ளத்திலே உணரச் செய்வான். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக கூட அல்லாஹ் தான் தன் ஆளுமையில் பங்காளியாக்க தயாராக இல்லை. ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக கூட அல்லாஹ் தன் ஆளுமையில் பங்காளியாக ஆக்க தயாராக இல்லை என்றால் மற்றவர்களின் நிலை என்ன என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். யார் யாரையோ என்னென்னமோ கற்பனை செய்து எப்படியெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். நம்முடைய நிலை மறுமையில் என்ன ஆகும்? மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதர் அற்புதமாக முறையில் பிறந்த ஒரு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலையே இதுவென்றால், சுன்னத் வல் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய போலி அறிஞர்களின் கூற்றுகளையும் செய்திகளையும் கற்பனை கதைகளையும் பொய்களையும் கேட்டு அநியாயமான இணை வைப்பும் சிறுக்கு செய்யக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறீர்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து கொள்ளுங்கள். இது அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ள திருவசனங்கள், அவனுடைய வசனங்கள். நேரம் இருக்கும்போது பொறுமையாக கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு விளங்குகின்ற நம்முடைய தாய்மொழியில படிச்சு பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்கிறான்.
அல்லாஹ் நாடினால் உங்களை நேர்வழியில் செலுத்த அவனுக்கே முழு அதிகாரம் இருக்கிறது. நேர்வழியில் செலுத்துவான். அதற்காக நாம் முயற்சிப்போம் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வாருங்கள். என்ன தொடர்ச்சியாக இதனுடைய விளக்கங்களை பார்ப்போம். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தார்களோடு அமர்ந்து இது போன்ற செய்திகளை ஒருவருக்கு ஒருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு அனைவரும் புரிந்து கொள்ளும் விதத்தில் அமைத்துக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். Thank you very much. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நன்றி.